அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மேலே இருக்கிற பக்தி எல்லாருக்கும் தெரியும் தானே. அவர் வந்து ஒரு ஒரு உற்ற நண்பனாகவும் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் ஒரு குருஸ்தானத்துலேயும் கிருஷ்ணர் வந்து arjuna வச்சுருந்தார் இல்லையா? அதனால் அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் மேலே தான் வச்சுருந்த பக்தி வந்து ரொம்ப பெருசு, தான் தான் பெரிய தீவிரமான பக்தன் கிருஷ்ணருக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய கர்வம் இருந்ததாம். இதை குறிப்பால் உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்டே கேட்குறாரு, ஏன் இந்த உலகத்தில் உன்னை மீறி வேற யாரும் என் மேலே தீவிரமாக பக்தியோடு இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாராம் கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து. அர்ஜுனனுக்கு திடுக்கிட்டுச்சாமா, என்ன இப்போதான் நம்ம நினச்சோம், அதுக்குள்ளே இவர் மனசில் இருக்கிறதெல்லாம் கிருஷ்ணர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி. இந்த பக்தியோட இந்த கர்வத்தை அடக்கிறதுக்காக தான் தான் பெரிய பக்தன்னு அவன் மனசில் தருக்கிட்டு இருக்கிறார் இல்லையா அர்ஜுனர், அதை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் ஒரு பிளான் பண்ணுறார். அர்ஜுனர்கிட்ட சொல்கிறாரு, arjuna, இங்கே அஸ்தினாபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் என்னோட தீவிரமான ஒரு பக்தை இருக்கா, அவள் பேர் பிங்கலை, நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை சந்திக்கலாம் வரியா அப்படின்னு கேட்குறாரு. அர்ஜுனரும் ஒத்துக்கிறார், சரிவா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. சொன்னது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர்கிட்ட சொல்கிறாரு, இதே உருவத்தோடு நம்ம போகணும், நீ வந்தின நீ என் கூட வந்த அப்படின்னா உன் உயிருக்கே கூட ஆபத்து வரலாம், அதனால் நான் பெண்ணாக மாறுறேன், என்னோட தோழியாக நீயும் ஒரு பெண்ணாக மாறிக்கோ அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு அட்வைஸ் பண்ணுறார். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரு மாறு வேடத்தில் ஒரு பெண் வேடம் தரித்து அந்த பிங்கலை அப்படிங்கிற அந்த பக்தியின் வீட்டுக்கு போகிறாங்களாம். பிங்கலையோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கதவை தட்டுறாங்க. அந்த கதவை திறந்தது யாருன்னா ஒரு தெய்வீகமான ஒரு கலையோட, அந்த தெய்வ கடாட்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெய்வீக கலையோட ஒரு மூதாட்டி, அதாவது ஒரு வயசான பெண்மணி கதவை திறந்தாங்களாம். அதை பா அவங்கள பார்த்ததும் கிருஷ்ணர் சொல்கிறாராம், அம்மா நாங்கள் ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டுருக்கோம், க இங்கே கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலான்னு வந்திருக்கோம், ஏன்னா கால் நடந்து நடந்து ரொம்ப கால் வலிக்குது, கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம் அப்படின்னு, அவங்க இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டிருக்கிறார். உடனே அந்த பெண்களை என்ன சொல்கிறாங்க, உள்ளே வாங்க, நான் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன், பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போகலாம், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு பிங்கலை சொல்கிறாங்க. அப்போது அந்த பூஜை ரூமில், அந்த பூஜை அறையில் ஒரு சின்ன பீடத்தில் கிருஷ்ணரோட விக்கிரகமும் அப்படியே சின்ன விக்கிரகமும் அது பக்கத்துலேயே மூணு விதமான கத்திகளும் இருந்ததாம். ஒரு சின்ன கத்தி, ஒரு மீடியம் சைஸ் கத்தி, ஒரு பெரிய கத்தி. கிருஷ்ணரை பூஜிக்கிற மாதிரியே அந்த மூணு கத்தியையும் இந்த பிங்கலை அப்படிங்கிறவங்க பூஜை பண்ணிட்டு வந்தாங்களாம். கிருஷ்ணர் ஒன்றும் தெரியாத மாதிரி பிங்கலை கிட்ட கேட்டாராம், என்னம்மா நீங்கள் கிருஷ்ணரை பூஜிக்கிறீங்க சரி, இது இதுக்கு எதுக்கு மூணு விதமான கத்திகள் வச்சுருக்கீங்க, அதுக்கு எதுக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டாராம்.
அதுக்கு பிங்கலை வந்து ரொம்ப சாந்தமாக சொன்னாங்களாம், இந்த மூணு கத்தியும் என்னோட தான், எனக்கு எப்போ சான்ஸ் கிடைக்குதோ, என் கிருஷ்ணனுக்கு யார் கொடுமை செஞ்சாங்களோ அந்த விரோதிகளோட அந்த மூணு விரோதிகளை கொல்றதுக்கு தான் இந்த மூணு விதமான கத்தி, அதனால தான் இதை நான் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம் பிங்கலை. உடனே கிருஷ்ணர் யார் அந்த விரோதிகள் தாயே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மூணு பேரை சொல்கிறாங்க, நமக்கே சாக்காக இருக்கும். யார் யாரை சொல்கிறாங்கன்னா குசேலன், திரௌபதி, அர்ஜுனன், இந்த மூணு பேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குசேலனை கொல்றதுக்கு வந்து சின்ன கத்தி, திரௌபதியை கொல்றதுக்கு நடுத்தர கத்தி, மாவீரன் அப்படின்னு சொல் தன்னைத்தானே ரொம்ப பீத்தி கொள் சொல்லி தெரியறான் இல்லையா அர்ஜுனன், அவனை கொல்றதுக்கு இந்த பெரிய கத்தி அப்படின்னு சொன்னாங்களாம். யோசிச்சு பாருங்க, அர்ஜுனன் பக்கத்துலேயே இருக்கான். இதை கேட்டதுக்கப்புறம் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? உடனே தூக்கி வாரி போட்டுருச்சான் அவருக்கு, என்னடா இது நம்மளை கொல்றதுக்கு ஒரு கத்தி வச்சு பூஜை பண்ணுறாங்க இந்த அம்மா அப்படின்னு அப்படியே மூஞ்சில ஈயாடாமல் உட்காந்துருக்காராம். இந்த கிருஷ்ணர் எதையும் காட்டிக்காம அந்த பிங்கலை கிட்ட கேட்குறாரு, இந்த மூணு பேரும் கிருஷ்ணருக்கு அப்படி என்னதான் கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டாராம். பிங்கலை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, குசேலன் அந்த தவிட்டு அவலை எடுத்துகிட்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுக்கலாமா? என்னோட கிருஷ்ணர் வெண்ணெய் விரும்பி சாப்பிட்றவர் இல்லையா, அவர் வாய் உறுத்தா அது ஆகாரம் தானே வெண்ணெய். ஆனால் இந்த அவல் வந்து கிருஷ்ணருக்கு எப்படி சாப்பிடும்போது வலிச்சிருக்கும்? அவருடைய எதை கம்பேர் பண்ணுறாங்க, அவரோட வாய் வந்து நீண்ட தாமரை இதழ் போல இருக்குமா அவரோட நாக்கு, அதை புண்ணாக்கி இருக்காதா இந்த அவலை? அந்த புத்தி கூட இல்லாமல் பக்தி அப்படிங்கிற பேரில் இந்த அவலை போய் அவனுக்கு கொடுத்துருக்குறானே, அதனால அவனுக்கு சின்ன கத்தி அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த அம்மா. உடனே கிருஷ்ணர், சரி திரௌபதி எப்படி உங்களுக்கு விரோதி ஆனாங்க அப்படின்னு கேட்டாராம் கிருஷ்ணர். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அஸ்தினாபுரத்தில் இருக்கிற போது திரௌபதிக்கு துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணர் வாரி வாரி புடவைகள் அருளினார் இல்லையா? அதாவது துச்சாதனன் அந்த திரௌபதியோடைய சேலையை இழுக்கு இழுக்கைய கைவலிக்க இழுத்து இழுத்து அவன் மயங்கியே போயிட்டான். புடவையை இழுத்த துச்சாதனுக்கே கை வலிக்கும்னா புடவைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்த கிருஷ்ணருக்கு கை எவ்வளோ வலிச்சிருக்கும். கிருஷ்ணரோட கைகளை வலிக்க செஞ்ச இந்த திரௌபதியை சும்மா விடுவேனா நான்? அவளுக்கு நடுத்தர அளவுள்ள கத்தி அப்படின்னு சொன்னாங்க. உடனே கிருஷ்ணர், அர்ஜுனனு கிருஷ்ணருடைய பக்தர்கள்லேயே தலை சிறந்தவனாச்சே, அவன் மேலே ஏமா உனக்கு இவ்வளோ விரதம் அப்படின்னு கேட்டாராம். அந்த அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகி, அதாவது பிங்கலை ரொம்ப டென்ஷன் ஆகி, அர்ஜுனோட பக்தியை நீ தான் மெச்சிக்கணும், உண்மையான பக்தனா இருந்தா கை வலிக்க வலிக்க தேரோட்ட சொல்வானா என் கிருஷ்ணனை? குதிரைகளோட கைத்தை பிடிச்சி இழுத்து இழுத்து கிருஷ்ணரோட கைகள் எத் எவ்வளோ வலிச்சிருக்கும், எவ்வளோ துன்பப்பட்டிருக்கும். தேர் குதிரைகளை ஓட்டுவது என்ன சாதாரண வேலையா? என் முன்னால் என்னைக்காவது ஒரு நாள் அந்த கிருஷ்ண அந்த அர்ஜுனன் அகப்படுவான், அன்னைக்கு அவனை நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு தான் இந்த பெரிய கத்தி அப்படின்றானாம்.
Arjunan பதட்டத்தோட நெத்தியிலிருந்து வேர்வை வழிஞ்சிட்டு இருந்துதான் அப்படியே அதை தொடச்சிக்கிட்டே உட்கார்ந்துருந்தாராம். அதை ஓரக்கண்ணால் பார்த்த கிருஷ்ணருக்கு சிரிப்பே தாங்க முடியலையாம். சரி, உடனே அந்த பிங்கலையே கன்வின்ஸ் பண்ணுறாரு கிருஷ்ணர். என்ன சொல்கிறாரு, குசேலன் வந்து தெரியாமல் பண்ணாலே அவன்கிட்ட தவிட்டு அவளை தவிர வேற என்ன பொருளுமே இல்லையே இல்லையா, அதை அதை தானே அவன் வந்து கிருஷ்ணருக்கு பிரசாதமாக கொடுத்தான். எந்த பிரதிபலனும் இல்லாமல் பார்க்காம அவன் எதிர்பா கிருஷ்ணர்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை இல்லை. கிருஷ்ணர் தானே குசேலன் எதுவுமே கேட்காம எல்லா செல்வத்தையும் வாரி கொடுத்தான். அவன் சுயநலமற்றவன் அதனால் அப்படிங்கிறதால தானே குசேலனை மன்னிச்சு விடுங்களேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாராம். பிங்கலையும் இதை பற்றி யோசிச்சிருக்காங்க. ஸோ யோசிச்சு அவங்களுக்கு அது கன்வின்சிங்காக பட்டிருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பீடத்தில் இருந்த சின்ன கத்தியை தூக்கி வீசிட்டாங்களாம். அடுத்து மீடியம் சைஸ் கத்திக்கு வந்தாராம். திரௌபதிக்கு புடவையை கொடுத்ததுல வந்து கைகள் வலிச்சது தான் அப்படின்னா கூட ஒரு பொண்ணுக்கு மானம் ரொம்ப பெருசு இல்லையா, அதை காத்துக்கிறதுக்காக அவள் கொலை கூட செய்யலாம் அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள் சொல்றது இல்லை. அதனால சுயநலமே ஆனா கூட மானம் காக்க வேண்டியது வேண்டியதால திரௌபதியும் மன்னிச்சு விடுங்களேன் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டாராம். பிங்கலை அதுலேயும் கன்வின்ஸ் ஆகி ரெண்டாவது கத்தியும் வீசிட்டாங்களாம். ஆனால் அவங்க கோபம் arjuna மட்டும் விடவே இல்லையாம். போரில் தனக்கு வெ வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த உலகியல் சார்ந்த நன்மைகளுக்காக, தன்னோட சுயநலத்துக்காக கிருஷ்ணரை தேரோட்ட சொன்னான் தெரியுமா arjuna, அவனை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன், இந்த பெரிய கத்தி இந்த பீடத்திலே இருக்கட்டும் அப்படின்னாங்களாம் பிங்கலை. உடனே கிருஷ்ணர் அவருக்கே உரிய ராஜதந்திரத்தில் பேசுகிறாரு. சுயநலம் பிடிச்ச arjuna நீங்கள் வந்து கொல்றது நியாயம் அப்படின்னு நானும் ஒத்துக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் arjuna க்கு எப்படி இருந்திருக்கும், உடனே தூக்கி வாரி போட்டுருச்சான் அவருக்கு. கிருஷ்ணர் அப்படியே கண்டினியூ பண்ணாராம். Arjunan கிருஷ்ணருடைய மனதை கவர்ந்ததால தானே கைவலியையும் பொருட்படுத்தாமல தேரோட்டினான். நீங்கள் கிருஷ்ணனை கொன்னுட்டீங்க அப்படின்னா அவனுடைய உற்ற நண்பனை இழந்து கிருஷ்ணர் ரொம்ப வருந்துவானே, அப்படி கிருஷ்ணர் வருந்துறது உங்களுக்கு சம்மதம் தானா அப்படின்னு கேட்டாராம் கிருஷ்ணர். உடனே பிங்கலை சொல்கிறாங்க, நீ சொன்ன கோணத்தில் நான் யோசிச்சு கூட பார்க்கல, நீ சொல்கிறது சரிதான், எனக்கு இந்த பிறவியிலையோ இல்லை அடுத்த பிறவியிலோ எதுவுமே வேண்டாம், முக்தி கூட எனக்கு வேண்டாம், என்னோட கிருஷ்ணர் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தாலே அதுவே போதும் எனக்கு. கிருஷ்ணருடைய கிருஷ்ணருக்கு மனம் தரும் மன வருத்தம் தரும் எந்த ஒரு செயலுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிங்கலை மூணாவது கத்தியும் பீடத்திலிருந்து எடுத்து கீழே வீசினாங்களாம். இதை பார்த்துட்டு இருந்த arjuna என்ன பண்ணுறாரு, பெண் வேடத்தில் இருக்கார் இல்லையா, அவரை பி பிங்களுடைய காலில் விழுந்து அவங்க அவன் வணங்கினாராமா. அப்போது அவர் வணங்கும் போது அவன் தான் தான் krishnan மேலே பெரிய பக்தியுடையவன் அப்படின்னு சொல்லி பீத்திட்டு இருந்தார் இல்லையா, அந்த கர்வம் அது வந்து அந்த ஆணவம் முற்றிலுமாக அழிஞ்சு போயிருந்ததாம். இதுதான் கிருஷ்ணர் arjuna க்கு புகட்டுறதுக்காக இந்த ஒரு கதையை சொல்லுவாங்க.